Hi friends, welcome back to Sri Renu Fashion. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா பத்து புடி செயின் எல்லாமே கேரண்டி ஐட்டம்ஸ் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது எட்டு புடி செயின்ங்க. எட்டு புடியில் நம்ம ரெகுலராக ஐம்பொனில் கேரண்டி செயின் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு கேரண்டி செயின். இப்போ டெய்லி வேர்க்கு கழுத்துக்கு ஒரு செயின் வேணும், சரடு கூட ஒரு செயின் போனால் நல்ல ஒரு தெருப்பான செயின்ங்க. பத்து பிடியிலையுமே நிறைய பேர் இந்த மாடல் புக் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கேரண்டி செயின். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஒன் கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு dollar chain, real gold look இருக்கும். பெண்டன்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு நியூ டிசைன்ஸு. செயின் வந்து ஒரு பட்டை செயின், எட்டு புடியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இந்த பட்டை செயின் நிறைய பேர் புக் பண்ணி வாங்குவாங்க. நிறைய பேருக்கு இந்த மாடல் பிடிக்கும். உங்களுக்கு வந்து டாலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். லைட் வெயிட்டாகவும் இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தான். அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு சாரீ கட்டி போடும்போது அழகாக சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி தான். ஒரு twenty six inches forming chain, ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கேரண்டி ஐம்பொன் பேங்கிள்ங்க. ஒரிஜினல் அந்த கல்வளையல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஒயிட் பேங்கிள்ஸ், ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்ச ஒரு நல்ல பிக் சைஸ் ஸ்டோனே உங்களுக்கு. உங்களுக்கு வந்து இது சைஸ் வந்து டூ பாயிண்ட் எயிட்டுங்க. ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் இந்த ஒரிஜினல் ஐம்பொன் வளையல். டூ பாயிண்ட் எயிட் சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியோர் ஐம்பொன் வளையல், பியோர் ஐம்பொன் தோடுங்க. இந்த ஒயிட்டில் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் ஐம்பொன் கம்பலுங்க. தங்கத்தில் வரா மாதிரியே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். அழகாக இருக்குங்க இந்த கம்பல், சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே வந்து கோல்டு ஃபினிஷிங்ஸில் இந்த மாதிரி ட்ராப்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஃபுல் ஒயிட்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிள், ஒயிட் ரூபிலையுமே அவைலபிள்ங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஜிமிக்கி, ஃபார்மிங் ஜிமிக்கிங்க. ஒரிஜினல் ஃபார்மிங் ஜிமிக்கி, ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பாருங்கள். மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன், கீழே வந்து நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள். ட்ராப்ஸ் வச்சு பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன்.
ஐநூற்றி ஐம்பது ரூபா வருங்க. ஒரிஜினல் ஃபார்மிங் சின்ன ஸ்டட்டே உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸுன்னு தெரியும். இவ்வளோ பெரிய ஜிமிக்கா நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்லாம் போடும்போது சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அரும்பு மோதிரம். அரும்பு மோதிரம் ஒரிஜினல் ஐம்பொன் மோதிரம்ங்க. அன்பாலிஷ்டு மோதிரம்னு சொல்லுவாங்க. கையில் போட போட உங்களுக்கு தொலங்குங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு பழைய மோதிரம் மாதிரி கூட தெரியல, ஆனால் இது வந்து பியோர் ஐம்பொன். இது வந்து மல்டி கலர் ஒர்க்கு, ஒயிட் ரூபியில் பேட்டர்ன் இருக்கும். ஒரு மீடியம் சைஸாக இருக்குங்க. ஒரு ரிங்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். பஞ்சலோக மோதிரம் உங்களுக்கு லைஃப் லாங் இருக்குங்க. உங்களுக்கு எதுவுமே ஃபேட் ஆகாது, லைஃப் லாங் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு ஸ்டட், கேரண்டி ஸ்டட், ஏடி ஸ்டோன்ஸில் ஒரு டெய்லி வேர் பண்ணுற மாதிரி கேரண்டி ஸ்டட்டு ஒன் ஃபிஃப்டி. இதெல்லாமே கேரண்டி ஐட்டம்ஸ். ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து தாலி உருளை கோக்குற மாங்காங்க. நல்ல ஒரு பச்சை கல்லில் எம்ரால் ஸ்டோன்ஸில் ரூபி எம்ரால் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் தங்கத்தில் வரா மாதிரி. நம்ம தங்கத்தில் வந்து தாலி உரு வந்து நம்ம எல்லாரும் எடுத்து கோக்க முடியல. இந்த மாதிரி பியோர் ஐம்பொனில் நம்ம தாலியில் கோக்கும்போது நம்ம சென்சிட்டிவாக பார்ப்போம். தாலியில் வந்து இந்த மாதிரி பியோர் ஐம்பொன் நீங்கள் கண்டிப்பாக கோத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். ஏன்னா ஒரிஜினல் ஐம்பொன் கல்மாங்கா லைஃப் லாங் இருக்கும். இந்த மோதிரம் மாதிரியே எதுவுமே லைஃப் லாங் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக காலில் தாலியில் கோத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியோர் ஐம்பொனில் கல் தோடுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். கிட்ஸ்க்கு வேர் பண்ணலாம். பட்டு பாவாடை சட்டை போட்டு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரூபி பேட்டர்னில் இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். ஒரு ஓவல் ஷேப் நம்மளுமே வேர் பண்ணலாங்க. சின்னதாக அழகாக நம்ம போடலாம். டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரூ பேக் தங்கத்தில் வரா மாதிரியே ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரண்டி ஐட்டத்தில் கோதுமை செயின். எத்தனை செயின் மாடல் வந்தாலுமே இந்த கோதுமை செயினுக்கு மட்டும் மவுசே குறையாதுங்க. அந்த அளவுக்கு கேரண்டி ஐட்டம். நிறைய பேர் இந்த கோதுமை செயின் புக் பண்ணி வாங்குவாங்க. எட்டு படியில் பத்து படியில். இப்போ எட்டு படியில் வந்திருக்கு உங்களுக்கு. இது வந்து வந்து ஒரு மீடியம் சைஸ் கோதுமை செயின், ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் நைன் வரும். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் கேரண்டி ஐட்டம். ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கனமான தாலி சரடுங்க. தாலி சரடாகவும் யூஸ் பண்ணலாம், செயினாகவும் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ஏழுலேருந்து எட்டு பவுன் தடம் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். எட்டு பொடி செயின் ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு எம்ரால்டு ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி. தாமரையில் மகாலட்சுமி உங்களுக்கு வந்து அப்படியே நைன் ஒன் சிக்ஸில் இருக்க மாதிரி இருக்கும். தங்க செயினில் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். எனக்கு வெறும் இந்த செயின் மட்டும் நான் சரடு மாதிரி யூஸ் பண்ண போகிறனாலும் உங்களுக்கு கொடுப்போங்க. ஏழுலேருந்து எட்டு சவரம் மாதிரி திக்னஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் எயிட் டபுள் நைன் வருங்க. நல்ல ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோ. ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸ் கட் செயினே நல்லாயிருக்கும். அதில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு தெருப்பான ஒரு செயின் கொடுக்குறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு அழகாக தின்னாக உங்களுக்கு செயின்ங்க. எட்டு புடியில் நம்ம அது வந்து எயிட்டீன் இன்ச்சஸில் பார்த்துருப்போம். இப்போ எட்டு புடியில் செயின் வருது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லாம். எவ்வளோ அந்த டிஸ்கோ செயின் வந்து மெலிசாக கொடுத்துட்டு அதில் உங்களுக்கு பால்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். கேரண்டி செயின் அழகாக இருக்குங்க. நம்ம கழுத்தில் வந்து தின்னாக நம்ம வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கேரண்டி செயின் நீங்கள் சீல் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ டபுள் நைன், இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தாங்க. எனக்கு மெலிசாக அப்படியே சன்னமாக ஒரு செயின் போடணுன்னா உங்களுக்கு இது டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து நல்ல ஒரு பட்டை செயின், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டச்சில் ஒரு பட்டை செயின் பார்க்குறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஐம்பொன்னில் கேரண்டி செயின். இதெல்லாமே ஓவல் ஷேப் செயின், எட்டு பொடி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். உங்களுக்கு பார்த்திங்கன்னா சேம் அதே நைன் ஒன் சிக்ஸில் இது வந்து ரூபி டாலர் கொடுத்துருக்கும். இந்த டாலரோடு சேர்த்து உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். ஏன்னா ஒரு எட்டு பொடி guarantee chain, dollar forming, original forming dollar, அதோடு சேர்த்து உங்களுக்கு செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு எட்டு பொடி செயின்ங்க. இது எல்லாமே செயினில் நியூ அரைவல்ஸுங்க. இந்த மாதிரி மாடல்லாம் ரேராக தான் உங்களுக்கு வரும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்பயுமே இந்த மாதிரி மாடல்லாம் அவ்வளோ பார்த்துருக்க மாட்டோம். அது நல்லா இருக்குங்க. நியூ அரைவல்ஸ் இது. எட்டு புடியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு ஒரு மாதிரி எஸ் மாடல் செயின் மாதிரி நல்லாயிருக்கும். குத்தும்லாம் நம்ம நினைக்க வேணால், நல்லா நல்லாவே சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தாங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் கட் செயின். எல்லாருக்கும் ஃபேவரட்டே இந்த பாக்ஸ் கட் செயினுங்க. பாக்ஸ் கட்டில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது பாக்ஸ் வித் குமிழ் செயின் பேட்டர்னில் வரும். எட்டு புடி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இது வந்து பாக்ஸ் கட் மாடல் மட்டும் அப்படியே தங்கம் மாதிரி நம்மளுக்கு இருக்கும். டாலர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டாலர். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். எட்டு புடி செயினே நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுப்போம். டாலரோடு உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி ஐம்பது மட்டும்தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு எயிட்டீன் இன்ச்சஸில் ஃபார்மிங் செயின் பார்க்க போகிறோம். கிட்ஸ்க்கு வேர் பண்ணலாம், நம்மளுக்கும் பிடிச்சவங்களும் போட்டுக்கலாங்க. பிளாக்கு ஸ்டோன், ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஃபார்மிங் ஃபார்மிங் ஒரிஜினல் ஃபார்மிங் உங்களுக்கு இது மாதிரி பா பாக்ஸ் கட்டில் இந்த கொடி மாடலில் எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். த்ரீ டபுள் நைன் வருங்க. அழகாக இருக்கும் மாடல். நம்ம வந்து அப்படியே ரியல் கோல்ட் லுக் இருக்கும்.
நம்ம எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிராண்ட் அந்த ட்ரா ட்ராப்ஸ்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ ஒரு ஷைனிங் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க இந்த எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயினை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது சொக்கர் மீனாட்சிங்க. நூற்றி இருபது ரூபா. இது எல்லாமே ஐம்பொன்னில் தான் தாலி வரும். நூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க சொக்கர் மீனாட்சியை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கிறிஸ்டியன்ஸ் தாலி. கிறிஸ்மஸ் வரப்போது நல்ல ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தான். டூ ஃபிஃப்டிக்கு நான் மூவ் பண்ணுவேன். இது கேரண்டி ஐட்டம், சிலுவை தாலி. உங்களுக்கு கிறிஸ்டியன்ஸில் வரா மாதிரியே உங்களுக்கு ஏசப்பாவே வருவார் கால் சவரத்துலேயும். ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் பாருங்கள். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஏடி ஸ்டோன்ஸில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. பாக்ஸ் கட் செயின் ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் தான். எட்டு புடி செயின் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Box cut chain, peacock pattern necklace, full A D stone. Night ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் ரீப்ளிக்காக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பீகாக் பேட்டர்ன், அப்படியே பாக்ஸ் கட்டில் உங்களுக்கு பேட்டர்ன், பால்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன், ஏடி ஸ்டோனுங்க. சூப்பராக இருக்கும். ஆஃபர் இந்த பாக்ஸ் கட் செயின் வந்துடும். நம்ம கேரண்டியில் பார்ப்போம்ல ஐம்பொன்னில் அந்த பாக்ஸ் கட் செயின் வரும். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி செயின் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் நெக்கில் சூப்பராக போடலாங்க. அழகாக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். Thank you.